கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நல்ல மாற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. இளைஞர்களது வாழ்க்கையில உங்களது எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள் யாவும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. குடும்ப ரீதியான உங்களது சிந்தனைகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத பொருளாதார வரவுகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய நவய நம.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளே, கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு 2026ஆம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள் என்றும் நிறை குடமாய் திகழக்கூடியவர்கள். இந்த 2026ஆம் ஆண்டு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை உங்களுக்கு வாரி வழங்க போறது. கடந்த காலத்துல ஜென்ம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தோடு உங்களது ராசியிலே சனி பகவான் ராகு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல நீங்களும் பலவிதமான கஷ்டங்களை பட்டு உங்களை சார்ந்தவர்களையும் கஷ்டப்படுத்தி உடம்பு மனசு சோர்ந்து இருந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசிக்கு சப்தமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வேலை வாய்ப்பு ரீதியான முன்னேற்றங்கள், பொருளாதாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சிகள், அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த வெற்றிகள் இவைகளை நீங்கள் பெறப்போறீர்கள். ஏதோ ஒரு விஷயத்திற்கு கடுமையாக முயற்சி செஞ்சிருந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க போறதோ. உங்களது ராசிக்கு 3 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது சகோதர சகோதரிகளுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போறது. அசையா சொத்துக்கள், வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. பஞ்சம அஷ்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது.
மாணவர்களுடைய சாதனை திறன், ஒவ்வொரு மாணவரிடத்திலையும் ஒரு திறமை ஒளிஞ்சின்னு இருக்கும். அதே போல இந்த மாணவர்களுடைய முன்னேற்றம் ரீதியான ஆய்வுகளை நாம் சிந்திக்கும் பொழுது அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்திற்கும் அவர்களுடைய நடைமுறை, அவர்களுடைய நடை உடை பாவனைகளுக்கும் அவர்களுடைய கல்வி திறனுக்கும் நிறைய தொடர்புகளை நாங்கள் ஆய்வு பண்றோம். அந்த வகையில அந்த குழந்தைகளிடத்திலே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்ன, அந்த குழந்தைகளிடத்திலே இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன என்பதை சிந்தித்து அவர்களை அந்த ஆற்றல் ஆர்வம் இருக்கக்கூடிய பகுதியில அழைத்து சென்றால் அவர்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். இந்த 2026ஆம் ஆண்டுல கும்ப ராசி சார்ந்த கும்ப லக்னத்தை சார்ந்த மாணவ செல்வங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை நீங்கள் திட்டமிடுவதற்கு கோச்சார கிரக அமைப்புகள் உறுதுணையாக இருக்கின்றன. இந்த காலகட்டங்களில் மாணவர்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை திட்டமிடுங்கள். தனலாபஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறதோ, மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறதோ, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறதோ, சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு தொழிலில் அபரிமிதமான அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் மே மாசத்துக்குள்ள அதற்கான திட்டங்களை திட்டமிடுவது, உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து திட்டமிடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தன லாபஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தை கடந்து வருவது என்பது அருமையான அமைப்பு. இந்த அமைப்பானது மே மாசம் வரைக்கும் காணப்படுறது. இந்த 2026ஆம் ஆண்டில உங்களது எதிர்கால திட்டங்களை திட்டமிடுங்கள். சதுர்பாக்யாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருகின்றார். ஆண்டினுடைய துவக்கத்திலே சதுர்பாக்யாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருகின்றார். கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்துல ஒரு ட்ரமாண்டஸ் குரோத். இந்த காலகட்டங்களில் தங்கம் வெள்ளி எவ்வளவு விலை விற்றாலும் அதை கொஞ்சமான வாங்கணும் அப்படிங்கக்கூடிய முயற்சி உங்கள்கிட்ட இருக்கும். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஆண்டினுடைய துவக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்யணும், ஷேர் சம்பந்தப்பட்ட வங்கிகளில் ஃபிக்ஸட் டெபாசிட் ரீதியாக, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டெபாசிட் ரீதியாக, பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டங்கள் ரீதியாக, சீனியர் சிட்டிசனுக்கான முதலீடு ரீதியாக பென்ஷன் பிளான் அவைகள்லாம் ஏதாவது நீங்க பிளான் பண்ணணும் அப்படின்னா கும்ப ராசியை சார்ந்தவர்கள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் திட்டமிடுங்கள். சதுர்பாக்யாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் அபரிமிதமான வளர்ச்சியை பெறும் என்பதை ஜோதிட வல்லுநர்கள் பிரத்யட்சமாக உணருவார்கள். இருந்தாலும் உங்களது ராசிநாதன் உங்களது ராசியை கடந்து வந்தாலும் மார்ச் மாசத்திற்கு பிறகு ஜென்ம சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து ஓரளவுக்கு விடுபட்டாலும் உங்களது ராசியை தாண்டி மீன ராசியை நோக்கி ஈஸ்வர பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலங்கள் ஏழரை சனீஸ்வர பகவானுடைய காலம் என்று சிந்தித்தாலும் ஜென்ம சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து ஒரு மாற்றத்தை பெறலாம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். உங்களது ராசியிலேயே இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுத்தும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது நல்லது. உணவுக்குழல் ரீதியான விஷயங்கள், காரமான உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது. குடும்பங்கள்ல எந்த விதமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவசரப்பட்டு தீர்மானங்களை தீர்மானிக்க வேண்டாம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுத்தும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். கும்ப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் bhairavar வழிபாடு செய்வது, தேய்பிறை அட்டமியில் சொர்ணாகர்ஷண bhairavar வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். கும்ப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் மாதத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி என்று சொல்லக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில வருடத்திற்கு 12 தினங்கள், மாதத்திற்கு ஒரு தினம் மாலை நேரத்துல சொர்ணாகர்ஷண bhairavar சன்னதியில் சென்று 3 நிமிடங்கள் மௌனத்தை மனதில் பதிய வைத்து அவருடைய திருவுருவை தியானிக்கும் பொழுது வாழ்க்கையில் அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறலாம். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, காகத்திற்கு அன்னம் வைப்பது இவைகள் யாவும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மாலை நேரத்து பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நல்ல மாற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறதோ, இளைஞர்களது வாழ்க்கையில உங்களது எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள் யாவும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. குடும்ப ரீதியான உங்களது சிந்தனைகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத பொருளாதார வரவுகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு 365க்கு 164 என்ற இலக்கங்களை மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படுத்தும் பொழுது இந்த 2026ஆம் ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, குலதெய்வத்தினுடைய திரு உருவை மனதில் தியானிப்பது, குலதெய்வத்தினுடைய ஆலயங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வருவது, இவைகள் யாவும் அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.